இந்த கிளைமேட்டுக்கு கண்டிப்பாக இந்த குழம்ப வாரத்தில் ஒரு நாள் வச்சு சாப்பிடணுங்க. அது என்ன குழம்பு தெரியுமா? சுக்கு குழம்பு. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு விரல் சைஸ் அளவுக்கு சுக்கு எடுத்து நல்லா இடித்து எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு 5 பல் பூண்டு, இது எல்லாத்தையும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலில் வதக்கிட்டு மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் வெங்காயம் கருவேப்பிலை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லாதனால சேர்க்கலை. அப்புறம் அதே பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு நிறைய பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம அந்த அரைச்ச பேஸ்ட் இருக்குது பார்த்திங்களா, அதையும் சேர்த்துட்டு அப்புறம் புளி ஒரு குட்டி லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நார்மல் நம்ம வீட்டில் இருக்கிற மல்லிப்பொடி, 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, அப்புறமா 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து குழம்பு கொதிக்க விட்டோன்னா இந்த மாதிரி நல்லா வற்றி எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வரும். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்களேன், நல்லா தொண்டைக்கு இதமாக சூப்பராக இருக்கும்.